நம்ம இலக்கியாவுடைய பிளான் படி வரப்போகிற எபிசோடில் இந்த அஞ்சலி எப்படி வசமாக சிக்க போகிறா அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த முறையும் தப்பக்கூடாது. கண்டிப்பாக இந்த அஞ்சலியுடைய போலி கர்ப்பம் நம்ம கார்த்திக்கு தெரிய வந்து இந்த அஞ்சலியை வீட்டு விட்டு விரட்டி அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம இலக்கியாவுடைய பிளான் பிடிச்சிருந்தா மறக்காம சூப்பர் இலக்கியா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. சரி, வரப்போகிற எபிசோடில் இந்த அஞ்சலி மாற்றாலா இல்லை இந்த எலி தப்பிச்சிருதா அப்படின்னு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னா, நம்ம ஜானகியம்மா போன எபிசோட்லேயே வந்து முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம கார்த்திகிட்டையும் வந்து சொல்லிட்டாங்க, நாம் எல்லாரும் வந்து கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இந்த அஞ்சலியும் ஃபஸ்ட்டு வர முடியாது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறமா நம்ம கார்த்திக் பையனாக்க போயிட்டு வரலாம், நம்ம குழந்தைக்காக போய் வேண்டிக்கிட்டு வரலாம் அப்படின்னு மாதிரி சொன்ன உடனே இந்த அஞ்சலிக்கு வேறு வழியே வந்து கிடையாது நம்ம கார்த்திக் சொன்னதால சரி போகலாம் அப்படின்னு மாதிரி வந்து ஒத்துக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகியம்மா இலக்கிய கிட்ட கால் பண்ணி சொல்லிட்டாங்க, இப்படி தான் நாளைக்கு நீ சொன்ன மாதிரி கோயிலுக்கு வரோம், என்ன பிளான் வச்சிருக்க அப்படின்னு மாதிரி கேட்கும்போது, நீங்கள் அத்தை கோயிலுக்கு மட்டும் அந்த எலியை கூட்டிகிட்டு வாங்க, நான் வந்து அங்கே பார்த்துக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்ம இலக்கியாவும் நம்ம ரேவதி அம்மாவும் முன்னாடியே போயிட்டு நம்ம இலக்கியா அதுக்கான வேலையை வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம இலக்கியா முன்னாடியே போயிட்டு அங்கே ஒரு இளநீர் கடைக்காரர்கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு மாதிரி சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம இலக்கியா அந்த கடைக்காரர்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் எனக்கு மிகப்பெரிய ஒரு உதவி வந்து பண்ணணும். அதாவது எங்கள் வீட்டில் ஒரு ரொம்ப நாளாக ஒரு எலி வந்து தொல்லை குடைச்சி வந்து கொடுத்துட்டே இருக்குது. ஒரு இந்த அஞ்சலி பதினாக்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்ற சொல்லி எங்களை குடும்பத்தையே பதினாக்க நாசனம் பண்ணிகிட்டு இருக்கா, அவளை எப்படியாச்சும் மாட்ட வைக்கணும், அதுக்காக நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு மாதிரி சொல்லி அவர்கிட்ட கேட்கும்போது என்ன ஹெல்ப்பு, ஆனால் போலீஸ் பிரச்சனை எதுவும் வரக்கூடாது அப்படின்னு மாதிரி சொல்லி அவர் கேட்குறாரு. அதே சமயத்தில் நம்ம இலக்கிய பையனுக்கு கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது, அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இந்த மயக்க மருந்தை மட்டும் அவ குடிக்கிற இளநீரில் வந்து கலந்து கொடுத்துட்டா போதும் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா சொல்கிறாங்க. அந்த இளநீர் கடைக்காரன் பையனுக்கு அதுக்கு வந்து ஒத்துக்கிறாங்க. இதை வச்சு தான் நம்ம இலக்கிய பையனுக்கு அந்த அஞ்சலிக்கு பையனுக்கு கர்ப்பத்தை வந்து டெஸ்ட் பண்ண போகிறாங்க. சரி, இப்போ நம்ம ஜானகியம்மா வந்து நம்ம இலக்கியா சொன்ன டைமுக்கு வந்து கோயிலுக்கு வந்துடுறாங்க. கோயிலுக்கு வர்றது மட்டும் இல்லாமல் நேராக உள்ளே போயிட்டு பூஜையெல்லாம் சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சுட்டு வெளியே வராங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம ஜானகியம்மா கிட்ட நம்ம இலக்கியா கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. இப்படி தான் நான் சொல்கிற இளநீர் கடையில் போயிட்டு இளநீர் குடிங்க, அங்கே அவர் கொடுக்குற இளநீரை அஞ்சலிக்கு வந்து கொடுங்க அப்படின்னு மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஜானகி அம்மாவும் இந்த அஞ்சலியை கூட்டிகிட்டு போயிட்டு இளநீர் வாங்கி கொடுக்குறாங்க. அந்த இளநீர் கொடுக்குறோம் மயக்க மருந்தை கலந்து அந்த இளநீரில் பதினெட்டு கொடுத்துட்றாங்க. அதை குடிச்ச உடனே இந்த அஞ்சலிக்கு மயக்கம் வந்துடுது. உடனே எல்லாரும் வந்து பதறி போகிறாங்க. நம்ம கார்த்திக் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு ஓடுறாங்க. இந்த அஞ்சலி கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மணி நேரம் மயக்கமே வந்து தெரியாத இருப்பா. அதனால் டாக்டர்கிட்ட நேராக போயிட்டு நம்ம கார்த்திக் பையனுக்கு இப்படி தான் திடீர்னு இளநீர் குடிச்ச உடனே மயக்கம் போட்டு விழுந்துட்டா என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு மாதிரி பார்க்க சொல்கிறாங்க. பின்னாடியே நம்ம ஜானகி அம்மா கிட்டே நம்ம இலக்கிய கால் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவளுடைய கர்ப்பத்துக்கு எதுவும் ஆகாமல் இருக்கான்னு செக் பண்ண சொல்லுங்க அப்படின்னு மாதிரி சொல்லும்போது நம்ம ஜானகி அம்மாவும் அதே விஷயத்த வந்து டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க. டாக்டரும் பார்த்தீங்கன்னாக்கா அவள் கர்ப்பமாக இருக்காளையோ இல்லையோ அப்படின்னு மாதிரி செக் பண்ணி பார்க்கும்போது தான் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைக்கு எதானே ஆயிருக்கோ இல்லையோன்னு செக் பண்ணி பார்க்கும்போது தான் பார்த்தீங்கன்னாக்கா இவ கர்ப்பமாகவே கிடையாது, இவ கர்ப்பமாக இருக்கான்னு யார் உங்களுக்கு சொன்னதா அப்படின்னு மாதிரி டாக்டர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கார்த்திக்கிட்டையும் நம்ம ஜானகி அம்மாக்கிட்டையும் மூஞ்சில் அடிச்ச மாதிரி வந்து சொல்ல போகிறாங்க. அதை கேட்டு நம்ம கார்த்திக் ஷாக் ஆக போகிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடில் நம்ம வந்து எதிர்பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த டேரக்டர் இதுலேயும் அந்த எலிக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் கதையை மாற்றிட்டாங்களா அப்படின்னா ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. நம்ம எதிர்பார்க்குற விஷயம் இந்த அஞ்சலி வந்து மாட்டணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து வரப்போகிற எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங் கைஸ்.